தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் கே அண்ணாமலை அவர்கள் சமீபத்தில் சென்னையில் நடந்த துக்ளக் ஐம்பத்தி நாலாவது ஆண்டு நிறைவு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார் அப்பொழுது அவர் பேசியது அரசியலை பல்வேறு கோணங்களில் பார்க்க வேண்டும் இது தமிழ்நாட்டில் பல ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னா வடக்கெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கு தெற்கெல்லாம் தேங்கிட்டு இருக்கு இது வந்து திரும்ப திரும்ப கமிஷனுக்கு நிதி பங்கீட்டு பாருங்க அப்படி ரிஷிதரூர் வந்து ஒரு பெரிய அறிவால் நிச்சயமாக இவருக்கு தெரியாது ஒண்ணு இல்லைங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய ஃபார்முலா மாடிஃபைடு வெர்ஷன் ஆஃப் கட்கில் ஃபார்முலா அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்தது பாப்புலேஷனுக்கு ஐம்பது சதவீதம் இந்திரா காந்தி அம்மையார் வீட்டேஜ் கொடுத்திருந்தாங்க அது நூறு நூறு ரூபாய் நம்ம அனுப்புறோம் அல்லது நூறு சதவீதம் பாப்புலேஷன் நம்முடைய ஆட்சியில நாம கொண்டு வந்த பினான்ஸ் கமிஷன்ல

நீங்க வந்து வெளிநாட்டில இருந்து வரக்கூடிய இன்வெஸ்டர் ப்ராஜெக்ட் ஆன் டைம் பண்றீங்களா அதுக்கு பதினைந்து சதவீதம் பத்து சதவீதம் இக்காலஜி கிரீன் கவர் மெயின்டைன் பண்றீங்களா இல்லாம பொல்யூட் பண்ணலையா கிரீன் எனர்ஜிக்கு போறீங்களா பதினைந்து சதவீதம் ஜாகிரபிக்கல் ஏரியா இது எங்கேயே ஆரம்பித்தது காங்கிரஸ் அறுபது ஐம்பது சதவீதத்திலிருந்து பதினைந்து சதவீதத்திற்கு பாப்புலேஷன் வந்திருக்கு அதை இன்னொரு விஷயமா பிடித்துக் கொண்டு அதை தொடர்ச்சியாக எந்தவித நாலேஜும் இல்லாம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல்வாதிகளுக்கு பேசுவது மியப்ப மட்டுமல்ல இது நகைச்சுவை முப்பத்தி ஒன்னு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல நம்முடைய சிக்ஸ்டீன்த் பினான்ஸ் கமிஷன் அனௌன்ஸ் பண்ணிருக்கோம் சிக்ஸ்டீன்த் பினான்ஸ் கமிஷன் புது வெயிட்டேஜ் கொடுக்க போறான் உங்களுக்கு தெரியும் பாப்புலேஷன் வெயிட்டேஜ் அறுபதுல இருந்து பதினஞ்சுக்கு வந்துருச்சு குட் பெர்ஃபார்மன்ஸ் ஜீரோல இருந்து பிப்டீனுக்கு போயிருச்சு இப்ப குட் கவர்னன்ஸ் பக்கம் பாரதிய ஜனதா கட்சி நிற்கிறதா காங்கிரஸ் நிற்கிறதா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்க நேரு அவர்கள் கம்பல்சரியா நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸ்க்கு ஃபிளைட் ஈக்குவலைசேஷன் பாலிசி போட்டாங்க குறிப்பாக நம்மை போன்ற மாநிலங்கள் நம்ம சொன்னே ஊரெல்லாம் ஜார்க்கண்ட்ல இருக்கு பீகார்ல இருக்கு நாங்க ட்ரெயின்ல வந்து அயனூர்ல பீகார்ல இருந்து ஜார்க்கண்ட்ல இருந்து எடுத்துட்டு வந்தா தமிழ்நாட்டுக்கு ரொம்ப தூரம் இருக்கு பக்கத்து மாநிலத்தில எல்லாம் தொழிற்சாலைகள் போய் எங்க ஆளுக்கு போட்டுருவாங்க அப்ப எங்க ஊர்ல ஒருத்தர் தொழிற்சாலை போடுறாருன்னா அவருக்கு அந்த இன்சென்டிவ் இருக்கணும் அயனூர் பீகார்ல இருந்து வர்றதுக்கு இன்சென்டிவ் கொடுக்கணும் என்ன சொன்னாங்க ஓகே ஒத்துக்கிறோம் அயனோரும் போலோரும் ஜாஸ்தி இந்த பெல்ட்ல இருக்கு தமிழ்நாடு கர்நாடகா கேரளா இண்டஸ்ட்ரி போட்டாங்கன்னா அவங்களுக்கு இன்சென்டிவ் வர்றது பாலிசி அதாவது ஒரு டன் ஓர நீங்க பீகார்ல ஏத்தி அதை வெஸ்ட் பெங்காலுக்கு கொண்டு போனாலும் ஒரே ரேட் தமிழ்நாடு கொண்டு வந்தாலும் ஒரே ரேட் ஃப்ரைட் ஈக்குவலைசேஷன் பாலிசி கொண்டு வந்தா நம்ம இண்டஸ்ட்ரி ப்ராஸ்பர் ஆகும் இன்னைக்கு பீகார் காரன் கல்குலேட் பண்றான் அன்னைக்கு டிஸ்டன்ஸ் வச்சு நீங்க ஃப்ரைட் ஈக்குவலைசேஷன் இல்லாம டிஸ்டன்ஸ் வச்சு கணக்கு போட்டுதா எனக்கு சதர்ன் ஸ்டேட்ஸ் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் கொடுக்கணுங்க அரசுங்கிறது நம்ம அப்படி நம்ம ஊர்ல என்ன பேசுறாங்க அப்படிங்கறத தாண்டிங்க வேற வாநிலத்தை இதே விஷயத்தை எப்படி பாக்குறாங்க நம்ம படிக்க ஆரம்பிச்சோம்னா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படிப்பட்ட ஒரு இன்டெலெக்சுவல் கெப்பாசிட்டி இல்லாம திரிக்கிங் இல்லாம ஃபார்வர்ட் லுக்கிங் இல்லாம